நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, எலுமிச்சம்பழத்தை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். தேவகனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்துட்டு நிறைய இடத்துல பயன்படுத்துவோம். அதாவது கோவில்களில் வச்சு, கோவில்களில் பார்த்தீங்கன்னா சாமி பாதத்தில் வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றது ரொம்பவே அற்புதமானது அப்படின்னு பெரியவங்க சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சக்தி நம்மளோடய இருக்கும் அப்படிங்கிறது. நல்ல அதிர்வுகளை வந்து அது உட் உள்ளே வாங்கிக்கும், அதை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது அந்த கனி அப்படிங்கிறது தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தில் காளி தேவிக்கு துர்கை தேவிக்கு விளக்கு போட்டு நம்ம பார்த்துருப்போம். அது வந்து மிகவும் சக்தியானது, நம்ம வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவது அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்போம். ரொம்ப முக்கியமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டு வாசல்ல எலுமிச்சம்பழத்தை நறுக்கி மஞ்சளும் சிகப்பும் வச்சு தலைவாசப்படிக்கிட்ட வைப்பாங்க. அது அந்த தலைவாசல் கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை விலக்குவதற்கு அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு அதை தலைவாசல்ல வைக்கிற பழக்கமானது இருக்கிறது. ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை வச்சு திருஷ்டி சுற்றி போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறது தெரியல. அப்படி பார்த்துருந்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்க தாற்பயத்தை தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இனிமேல் வந்துட்டு திருஷ்டி சுற்றி போடுவதுன்னா எலுமிச்சம்பழத்தில் சுற்றி போடலாம். எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, சிலருக்கு ஒரு ஐதீகம் உண்டு. என்னன்னா, எலுமிச்சம்பழத்தை வச்சு மேலே கற்பூரத்தை வச்சு கற்பூரத்தை கொளுத்திடுவாங்க. கொளுத்திட்டு யாருக்கு நீங்கள் திருஷ்டி சுற்றி போடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள வந்துட்டு நம்ம கிழக்கு முகமாக நிறுத்தி வைத்து விட்டு நீங்கள் வந்துட்டு வலது புறமாக, அதாவது அவங்க தலையிலிருந்து உடல் முழுவதும் சுற்றுவது போல அவங்க ஆறாவை வந்துட்டு க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது இதோட மீனிங். நல்லா தெரிஞ்சுக்குங்க. இப்போ அந்த எலுமிச்சம்பழத்துக்கு மேலே வந்துட்டு கற்பூரத்தை வச்சு கொளுத்திட்டோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு வாசமானது வரும். அந் அப்படியே வந்துட்டு வலதிலிருந்து இடதுபுறமாக மூன்று முறையும் இடது பக்கத்திலிருந்து வலதுபுறமாக மூன்று முறையும் வந்துட்டு சுத்த வேண்டும். இந்த திருஷ்டி கழிக்கிறதுல ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமாக மூன்று முறை சுற்றுவது ரொம்பவே முக்கியமான விஷயம். கட கட கடன் சுத்தக்கூடாது, வேகமாக சுத்தக்கூடாது, மெதுவாக தான் சுற்றணும். ஏன்னா அந்த எலுமிச்சம்பழத்திலிருந்து வரக்கூடிய அந்த வாசமானதை அவர்கள் நுகரும் போது, யாருக்கு சுற்றி போடுறீங்களோ அவங்க வந்துட்டு அதை நுகரும் போது அவங்க மனதில் ஏதாவது எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் இருந்தால் அதிலிருந்து அவர்கள் விடுபட்டு வருவார்கள் அப்படிங்கிறது தான் அதில் உள்ள ஐதீகம். இன்னுமே கிராமப்புறத்தில் உங்களுக்கு நல்லா தெரியும், காலடி மண், உப்பு, கடுகு, மிளகாய், அதே போல் கூரை இருந்ததுன்னா கூரை, ஒரு அஞ்சு வீட்டு கூரை இல்லை மூணு வீட்டு கூரை எடுத்து சுற்றி போட்டு அதை நெருப்பில் போடுவாங்க. நெருப்பில் போட்டு அந்த திருஷ்டி பட்டவங்களை வந்துட்டு அங்கே பக்கத்தில் நிறுத்தி வச்சுருப்பாங்க. அந்த புகை, அதிலிருந்து வரக்கூடிய நெடியும் என்னன்னா அந்த திருஷ்டியை போக்க வல்லது, அந்த ஆறாவை சுத்தப்படுத்த வல்லது அப்படிங்கிறத தான் அந்த இடத்துல வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அப்போ இந்த எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லை இல்லாத ஆற்றலை உடையது.
நீங்கள் தெய்வத்தின் காலடியில் வைத்து நீங்கள் எப்போவுமே உங்களுக்கு பாதுகாப்பாக வச்சுக்கலாம். வீட்டுக்கு திருஷ்டிக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அறுத்து நிலைவாசலில் வச்சோம்னா வீட்டுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டிகள் போகும் அப்படிம்பாங்க. அதே போல் எலுமிச்சம்பழத்தில் விளக்கு வந்துட்டு போடுவாங்க. ரொம்ப முக்கியமாக எலுமிச்சம்பழத்தில் சுற்றி போடுறது. அந்த பழத்திலிருந்து சூட்டின் காரணமாக வெளியேறக்கூடிய வாயுவை நாம் சுவாசிக்கும் போது கண்டிப்பாக அது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை சக்திகளை, எதிர்மறை அந்த எண்ணங்களை வந்து போக்கிடும் அப்படின்னு குறிப்பிடுது. அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா கிராமங்களில் இந்த எலுமிச்சம் பழத்தை வச்சு சுற்றி போடுற பழக்கம் இருக்கும். இதை சுத்தினதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொண்டு போய் ஆள் நடமாட்டமே இல்லாத முச்சந்தின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து போட்டு வந்துடுவாங்க. பெரும்பாலும் அதை மிதிக்கக்கூடாது, அதனால அதை ஓரமாக போட்டுறது நல்லது.
ஆலயங்களில் கொடுக்கப்படுகின்ற அந்த தேவகனிக்கு மதிப்பு அதிகம் பொது பொதுவாகவே. இப்போ நம்ம ஒரு கடையில் போய் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வரோன்னா அது வேற, இப்போ அது வீட்டில் இருந்து அழுகி போகுது அதெல்லாம் நம்ம கண்டுக்க மாட்டோம். ஆனால் ஆலயத்தில் தெய்வ அந்த பாதத்திற்கு கீழே வைத்து கொடுக்கப்படுகின்ற கனிக்கு அற்புதங்கள், அந்த மகிமைகள் ஜாஸ்தி. அதை உணர்வு பூர்வமாக உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ ஆலயத்திலிருந்து எலுமிச்சங்கனி கொடுக்குறாங்க, அதை நான் வீட்டுக்கு கொண்டு வரேன் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு தவறை நம்ம பண்ணிடக்கூடாது. இந்த எலுமிச்சங்கனி வாங்கிட்டு வந்ததுமே சில பேர் அறுத்து சாறு புளிவார்கள். புளியலாம், புளிந்து அதை வீணாக்காமல் குடிக்கலாம், தவறில்லை. ஆனால் அதில் தேன் கலந்து குடிக்கணுமே தவிர உப்பு கலந்து குடிக்கக்கூடாது. சில பேருக்கு அந்த உப்பு கலந்து குடிக்கிறது தான் பிடிக்கும் அப்படிங்கிறனால உப்பு கலந்து குடிப்பார்கள். அதை மட்டும் எக்காரணம் கொண்டும் பண்ணக்கூடாது ஆலயத்திலேருந்து வாங்கிட்டு வர்றதை. இல்லை வேறு என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம அறுத்து சாறு புளியறதுக்கு மனம் ஒத்து வரல அப்படின்னா பூஜை அறையில் வைக்கலாம். உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த ஆற்றல் வாய்ந்த எலுமிச்சங்கனிகளை கவனித்து பார்த்தீங்கன்னா ஆலயத்திலேருந்து வாங்கிட்டு வர்றது சாமி கிட்ட வச்சிங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் ஆனாலும் அது அழுகாது, அந்த பூசாம் பிடிச்சி போகாது, அப்படியே இருக்கும். நிறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறினா கூட அப்படியே சுருங்கிடும். அந்த ஈரப்பதம் மட்டும் வெளியே போய் சுருங்கியிருக்கும். அவ்வளவு ஆற்றல் வாய்ந்த அந்த கனியோட தன்மைகள் அது எல்லாமே. இப்போ ஒருவேளை அந்த கனி வந்துட்டு அழுகி போகுது அல்லது பூசாம் பிடிச்சி போகுது அப்படிங்கும் போது அந்த இடத்துல வந்துட்டு இன்னும் நேர்மறை சக்திகள் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ வீட்டில் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்துட்டு சோகமாக இருக்கும் அல்லது எதிர்மறையாகவே பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். எப்போவுமே வீட்டில் எதிர்மறைத்தன்மை குடியிருக்கு அப்படின்னா தான் அந்த எலுமிச்சங்கனியானது அப்படி மாறும். அப்போ என்ன பண்ணுறது? இப்போ அந்த மாதிரி அழுகிடுச்சு என்ன பண்ணலாம்? ஒன்றும் பண்ண வேண்டாம். வாரத்துக்கு ரெண்டு நாள் நல்ல வீட்டை வந்து நல்லா கழுவி விடுங்க, நல்லா சுத்தப்படுத்தி மாட்டோட கோமியம் கிடச்சதுன்னா வாங்கி வீட்டை சுத்திப்படுத்தி விட்டு சாம்பிராணி, நல்ல பால் சாம்பிராணி எப்பவுமே போடுங்க. போட்டிங்கன்னா நேர்மறைத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும். தினமும் காலையில் சாயந்தரம் வீட்டில் விளக்கேற்றிருங்க. இப்போ நிறைய எலுமிச்சம்பழம் கிடச்சிருக்கு அப்படிங்கும் போது என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம எல்லாத்தையுமே பூஜை அறையில் வைக்க முடியாது, ஒன்று அல்லது இரண்டை வச்சுக்கிட்டு மற்றது தான் சாறு பிழிஞ்சு குடிச்சிக்கலான்னு சில பேர் வண்டி வாகனங்களில் வைப்பாங்க. அது வந்து ஒரு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி ஒரு நம்பிக்கையை உண்டாக்கக்கூடியது. சில பேர் சொல்லுவாங்க, நம்ம மேலே இல்லாத நம்பிக்கையை அந்த எலுமிச்சம்பழத்தில் வந்துடுது அப்படின்ட்டு. ஒரே ஒரு விஷயந்தான், எப்போவுமே நான் தனியாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறதுக்கும் என் கூட தெய்வம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறதுக்கும் இடையே வித்தியாசம் இருக்குது. இதை தெய்வ நம்பிக்கை உடையவர்களுக்கு மட்டுமே தெரியும், இல்லை என்று இருப்பவர்களுக்கு அதை பற்றி புரியாது. அது ஒரு சொல்லுவாங்க இல்லைங்களா, மாரல் சப்போர்ட் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நம்முடன் இறைவன் இருக்கின்றான் அப்படிங்கிற அந்த தெம்பு, அந்த உணர்வை கொடுப்பது அந்த சின்ன கனி அப்படின்னு சொல்லலாம். மூட நம்பிக்கை அப்படிங்கிறவங்க இதை விட்டலாம். ஆனால் உண்மையிலுமே தெய்வ நம்பிக்கையில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம ஆலயத்துக்கு போய் சில நேரங்களில் எலுமிச்சங்கனி வாங்கி கொடுத்துருக்க மாட்டோம். ஆனால் ஆலயத்திலிருந்து நமக்கு கொடுப்பாங்க இந்த கையில். இதெல்லாம் வந்துட்டு இறைவனுடைய அந்த அருட்பார்வை, கருணை அப்படின்னு சொல்லலாம். அதை எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன மகிழ்ச்சியான விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் நிகழ்வதை கண்கூடாக நாம் கா கண்டிருப்போம். அதெல்லாம் இறைவனுடைய அனுகிரகம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்னென்ன பண்ணலாம்? எடுத்துகிட்டு வந்தால் சில பேர் சிவப்பு துணியில் கொஞ்சம் திருநீர் போட்டு அதில் எலுமிச்சம்பழத்தை வச்சு நிலவாசலில் கட்டுவாங்க. சில பேர் பூஜை அறையில் வச்சுருப்பாங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்படியே வச்சுக்கலாம். சில பேர் அதை அறுத்து பொழிந்து சாறு ஆக்கி அதில் தேன் கலந்து குடித்திருக்கலாம். இதில் தவறில்லை. ஆனால் உப்பு கலந்து மட்டும் குடிக்க வேண்டாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே. இந்த எலுமிச்சங்கனி அப்படிங்கிறது கோவிலிருந்து எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, இல்லை இப்போ நான் எங்கேயாச்சும் ஒரு வேலை நிமித்தமாக போகிறேன் அப்படிங்கும்போது ஆலயத்திலேருந்து கொடுக்கப்பட்ட எலுமிச்சங்கனியை கையில் எடுத்துகிட்டு போனாலே அது ஒரு நம்பிக்கை, வெற்றியோட சின்னமாக இருக்கும். இல்லை ஆலயத்திலேருந்து கொடுத்தது இல்லைன்னா வீட்டில் பூஜை அறையில் வைத்து உங்கள் குலதெய்வத்தை, உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு அந்த எலுமிச்சங்கனியை கையில் எடுத்துகிட்டு போகலாம். போகிற காரியம் எப்போவுமே ஜெயமாகும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.